சோர்வான நேரம் அது, சொல்லால் அல்ல செயலால் தீபம் ஏற்றிய நாயகம். இது கந்தஹ் சொல்லும் தலைமைக்கான ஒரு காவியம். தாகமாய் நின்ற நேரத்தில் சஹாபா களைத்திருந்த வேளையில், ஒன்றே நாம் எனும் தோணியில் முதல் நின்ற நபிகள் தம் தலைவர் பாணியில். அகழி வெட்ட கடும் வெயிலிலும் அதற்கு நபிகள் வைத்த கை முதல் முதலிலும் செயலில் அன்றே செய்து காட்டிடும் முதல் தலைவர் நபிகள் நாயகம். கல்லும் உருளும் சூழலும் கண்கள் காய்ந்தே பதம் பார்த்த போதிலும், கல்லை கட்டி நபிகள் வயிற்றிலும் பசியின் கொடுமை உதைத்த போதிலும், தலைமை ஏற்று செயலில் காட்டிடும் கடும் கஷ்டம் சூழ்ந்த கந்தஹ் போரிது. அகழி வெட்டும் அந்த நேரமும் தலைமை பணிக்கு ஒரு பாடமே. சொல்லால் அல்ல செயலில் காட்டிடும் கந்தஹ் நபியின் தலைமை பீடமே. தலைமை பண்பின் வெளிப்படையானது தானும் முன்னின்று அதை செவ்வனே செய்வதே. நபிகள் நாயகம் தங்களின் வாழ்க்கையே எமது உள்ளத்தை தட்டியே எழுப்பிடும் பாடமே.